May I come in, sir?
நீ மேரிடாமா?
இல்ல சார்.
நிஜமாவா?
நிஜமாதான் சார்.
வீட்டில் யாரெல்லாம் இருக்காங்க?
அம்மா மட்டும்தான்.
ஓ nice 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 nice.
அண்ணா இருக்கான்.
ஓ ஐயோ,
ஆனா கல்ஃப்ல.
பார்த்தா இவ்வளோ ஏஜ்டு மாதிரி இல்லையே. ஓ வெரி வெரி யங், என்ன மாதிரியே. ஐயோ சிரிக்கும்போது சுத்தமாக ஏஜே தெரில.
சார், என்னோட ப்ரொஃபைல்.
அதெல்லாம் ஓகே ஓகேம்மா ஓகே.
சார், இங்க கிளர்க்கு போஸ்ட் வேக்கண்டா இருக்குன்னு சொன்னாங்க.
ஓ இருக்குது இருக்குது இருக்குது. பிகாம் டிடிசி அப்படிதானே?
ஆமா சார்.
நான் தான் இருக்கேன்ல, நான் சரி பண்ணி தரேன். அப்புறம் உங்களை மாதிரியே நானும் மேரிட் இல்லை.
May I come in sir? Sir file.
டேய், உன்னை யாரா இப்போ வர சொன்னா உள்ள? இங்கே இப்போ ஒரு இம்பார்ட்டன்ட் மீட்டிங் போயிட்டு இருக்குன்னு உனக்கு தெரியாதா? அவனும் அவங்க ஆயா ஃபைலும் எடுத்துன்னு போடா போடா.
இந்த வயசுல இதான் தேவையா அவருக்கு?
பயந்தியா? சும்மா. நான் ஆக்சுவலி ஒரு சைலண்டான பர்சன் தான், அதனால கொஞ்சம் கூல் தான். அப்புறம் வேலையில மட்டும் கொஞ்சம் டென்ஷன்லாம் ஆயிடுவேன். That's are nothing.
Sir, என்னோட வேலை என்னாச்சு?
வேலையா? என்ன வேலை?
கிளர்க்கு வேலை.
ஓ கிளர்க்கா? கிளர்க்கு நாளைக்கு ஜாயின் பண்ணிடுமா?
ஆ
ஆ
Sumitra, Sumitra.
ஆ, இப்பதான் ஊரெல்லாம் சுத்திட்டு வந்தியா?
Hey old lady, don't call me like that.
ம்
Call me Miss Sumi.
ம்
And now employed as a clerk in Chengalpattu Rural Bank.
ம் இந்த வயசுல இப்படிதான் தோணும். கவலைப்படாத, டாக்டர் கிட்ட காமிச்சிக்கலாம். ம்.
இங்க பாரு சுமித்ரா, இந்த யங்கான சுமிய பேங்க்ல கிளர்க்கா அப்பாயின்மெண்ட் பண்ணிருக்காங்க. உன் மூத்த மகனையும் மருமகளையும் கூப்பிட்டு சொல்லு. இனி சுமியோட செலவெல்லாம் அவளே சொந்தமா பாத்துக்குவான்னு சொல்லு. Sir, may I?
ஆ Sumi, வாங்க வாங்க வாங்க.
Join பண்ண ரெடியா?
Yes sir.
Sir.
Peethambaran, இது நம்ம சுமி, இவங்க தான் புது கிளார்க். நம்ம ஸ்டாஃப் எல்லாம் போய் இன்ட்ரடியூஸ் பண்ணுப்பா.
மேடம் நீங்கள் போங்க, நான் வந்துடுறேன்.
ஆ.
ம். சார், இதுதான் அந்த பொண்ணா? உங்களுக்கு என்ன பைத்தியமா சார்? நீங்கள் தானே சார் ஒரு ஒருத்தரை அறிமுகப்படுத்தி வைக்கணும். அப்படின்னா தானே ஒரு கனெக்ஷன்.
பீதாம்பரன் நான் எப்படி ஸ்டைலாக இருக்கேனா?
சார், செம்ம செம்ம.
சுமி கம். இது சோபனா, இவங்க சுமி, நம்மளோட புது கிளார்க்.
சோபனா சார் இன்னைக்கு செம்மையா இருக்கார்ல சார்? இங்கே சார்,
இங்கே இரு. இவன் கூடலாம் பழகக்கூடாது, இவன் ரொம்ப மோசமானவன்.
பரதேசி நாய்.
சார் இந்த ஈகோலாம் பார்க்கறதே கிடையாது.
சாக்கோ, நம்ம புது கிளர்க்கு.
ஹலோ
சுமி. சாக்கோ வந்து நம்ம இதை தங்கத்தில் அடகு வைப்பாங்கல்ல, அந்த வேலை.
நகை மட்டும் இல்லை, எல்லாத்தையுமே பார்த்துக்கிறது.
டேய் வாடா.
என்ன சார்?
நான் பேசும்போது இடையில வந்து பேசாத, தேவையில்லாம சீன் போடக்கூடாது, புரியுதா?
சார் ஷைனி
ஷைனி அது இதுன்னு. ஷைனி, இவங்க சுமி, நம்ம புது கிளர்க்கு.
Hello.
Yes come on. இவங்க லோன் ஆஃபீஸர் தனுஜி, இவங்க கேஷியர் மிருது.
வணக்கம்.
ஹாய்.
கொஞ்சம் அவருங்க வழி வர டேய். இவங்க Revathi, assistant manager.
Ah hi
Hi.
Sir, Muthumani madam பார்க்க வந்திருக்காங்க
இரு இரு இரு, எல்லாம் கொஞ்சம் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருங்க.
sir. Ah ah.
Okay okay. எந்த முத்துமணிடா?
சார். வாங்க சார்.
டேய் அது
ஹோ, தெரியாத மாதிரி பேசுவீங்க.
ஃபேஸ்புக்கில் இருக்கீங்களா?
இல்ல.
ஐயோ, இந்த காலத்துல ஃபேஸ்புக் இல்லைன்னா how did you சர்வேயா? ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாமா? ஆ
ம்.
பாருங்க. சரிங்க. எஸ், thank you. பேர் என்ன சொன்னீங்க?
Sumi.
Sumi. Chilling at work with Sumi. ம், நல்லா இருக்குல்ல?
இളം நீல நிறம் கொண்ட பைங்கிளியே, வந்திருந்தாய் என் நெஞ்சிலவள், எந்த உள்ளத்தின் தோட்டங்கள் பூத்ததடி. விந்தல் போல் எந்த இருக்குதடி, காரணமோ நீ காதலியோ?
என்னாச்சு? அவன் படிக்கிறாங்க.
ஆமா, பிடெக் படிக்கிறவன் தான் இப்ப செகண்ட் வேர்ல்டு வாரை பத்தி படிக்க போறான். இவன் வேஸ்ட், தலையெழுத்து. இந்தாமா, இந்த பணம் எடுக்கிற ரெசிப்ட் கொஞ்சம் ஃபில் பண்ணி தரீங்களா?
பேரு?
ராஜேந்திரன்.
Account number?
மகளே, எனக்கு 2 அக்கௌண்ட் இந்த பேங்க்ல இருக்கு. அப்புறம் இந்த அக்கௌண்ட்ல தான் பென்ஷனோட காசு வருது. இந்த அக்கௌண்ட்ல இருந்து தான் பணத்தை எடுத்து மத்த அக்கௌண்ட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியும். இந்த அக்கௌண்டோட பென்ஷன் நம்பர் நல்லா, மத்த அக்கௌண்ட் இல்லைனாலும் இந்த அக்கௌண்ட் நம்பர் பசங்களுக்கு நல்லா தெரியும். அவங்க இதுல இருந்து பணத்தை எடுத்தாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல. நீயே சொல்லு மகளே, இந்த அக்கௌண்ட் தரவா அந்த அக்கௌண்ட் தரவா?
எனக்கு புரியல.
அதாவது என்ன சொல்றேன்னா மகளே, எனக்கு இங்க 2 அக்கௌண்ட் இருக்கு. அந்த அக்கௌண்ட்ல இருந்து பணத்தை எடுக்கவா இல்ல மத்த?
என்ன சார் பிரச்சனை?
சொல்றேன் வாங்க. அதாவது எனக்கு இங்க 2 அக்கௌண்ட் இருக்கு.
ஓ சரி, நீங்க வாங்க.
2 அக்கௌண்ட்ல ஏதாவது அந்த
டென்ஷன் ஆகாதீங்க, சரி பண்ணிடலாம்.
கண்டேன் நான் ஒரு பொன் சிரிப்பா மனதாக மொத்தமாய் எரிந்திடவே.
போன வேலை என்னாச்சு? ஆள் எப்படி?
அட கடவுளே, அவளை போட்டோல பார்க்கறதோட நேர்ல பார்க்கறதுக்கு சூப்பரா இருக்காடா.
ஆமா, அப்புறம் என்னாச்சு?
அப்புறம் என்ன, நானும் அவளும் பைக்கில் ஒன்றா நல்லா சுற்றணும். அப்புறம் பாப்கார்ன் சாப்பிட்டோம், சினிமாவுக்கு போனோம். அப்புறம்
செம்மடா, மீதி சொல்லு.
எந்திரிச்சு போடா, சும்மா நோண்டிட்டு.
டேய் சொல்றா டேய்.
அப்புறம் இந்த சேட் பண்ணும்போது ஒரு சுகம் இருக்குதுல்ல?
ஆமா.
அதெல்லாம் ஒரு சுகமே இல்லடா. உண்மையான சுகம் என்ன தெரியுமாடா, நீ நேரில் பார்க்கணும்டா.
கடவுளே, சரி மீதி சொல்லு.
அப்போ நான் ஒன்று பண்ணுறேன், அடுத்த தடவை போகும்போது உன்னையும் கூப்பிட்டு போவா. அப்போ நீ நடுவில் உட்காந்துக்கோ, அப்போ உனக்கு எல்லாமே தெரிஞ்சிடும்ல.
நீ சந்தேகப்படுவ.
ஏய் நீ வரியா? நான் கிளம்புறேன்.
ஏய் என்னடா என்னடா ஏன்டா
என்ன கொஞ்சம் டிராப் பண்றா? வாடா.
கிளம்புறேன்டா. டேய் என்னடா பிரச்சனை?
எனக்கு அவளை பார்க்கணும்.
யாரு?
என்னோட தேவுவ.
அது நீ டென்ஷன்ல வரும்போதே தெரிஞ்சுது.
நான் கேட்கவா?
டேய் நீ தேவையில்லாம பண்ணி எதுவும் பிரச்சனை ஆயிடக்கூடாது, பாத்துக்க. அவ வீடு எங்க இருக்கு?
அது இங்க பக்கத்து டவுன் தான்டா. டேய் அவ ஆன்லைன்ல இருக்கா, நான் கேட்குறேன் அவகிட்ட. செல்லம், நம்ம எவ்வளோ நாள் தான் இப்படி சேட் பண்ணிட்டே இருப்போம்?
என்னாச்சு டியர்?
இல்லை, நம்ம கொஞ்சம் மீட் பண்ணலாமா?
நானே சொல்லணும்னு நினைச்சேன், எனக்கும் உன்னை பார்க்கணும் போல இருக்கு.
டேய் அவளுக்கும் பார்க்கணுமா?
கலக்கறடா மச்சான், சூப்பர்ரா.
நாளைக்கு காலையில மீட் பண்ணலாமா?
ஐயோ டார்லிங், என்னால் பகல்ல பார்க்க முடியாது, அப்பா கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட்டு. நாளைக்கு ஈவினிங் பார்க்கலாமா? ஒரு 5 மணிக்கு செமந்த் ஹோட்டலில்.
ஓகே செல்லம். டேய் நாளைக்கு ஈவினிங் ஃப்ரீயா?
என்னாச்சு?
என் கூட கொஞ்சம் வரியா?
டேய் நான் எப்படிடா உன் கூட?
நான் ஃபர்ஸ்ட் டைம் போகிறதுனால கொஞ்சம் வரியா?
ஆ சரி வரேன்.
அவ என்ன சொன்னா? ஃபோட்டோவில் பார்க்குற மாதிரி இருக்காது, நேரில் பார்த்தா. நம்மளாலே முடியும்டா. சாரி, உனக்கு இல்ல, உனக்கும் கிடைச்சிரும், டென்ஷன் ஆகிக்க வேணாம்.
டேய், ஏன்டா இங்கே வர சொன்னாங்க?
எங்க ஃபுட்டு நல்லா இருக்கும்டா.
அப்போ நானும் வரட்டா?
நல்ல வெயிலா இருக்குல்ல, நீ கொஞ்சம் விட்டமின் டி வாங்கிட்டுரு, நான் வந்துடுறேன். நல்லா இருக்குல்ல?
கிளம்பு கிளம்பு, பாப்போம்.
ஆ செல்லம், நான் வந்துட்டேன்.
நானும்.
நான் பார்த்துட்டேன். மெரூன் ட்ரெஸ் தானே?
இல்லையே.
இல்லையா? ம், அது இல்லையா? ம் ம் இதுவா அதுவா? அப்பா, என்ன பண்ணுறது? ஹலோ அங்கிள், அங்கிள், நானும் தெய்வமும் அப்படிலாம் எதுவும் இல்லை. ஃப்ரெண்ட்ஸ், சேட்டிங்லாம் சும்மா. கரெக்டா? அவ்வளோதான்.
தம்பி ஃபுட்டு சொல்லட்டா? இந்த பையனுக்கு 2 பரோட்டாவும் கறியும், எனக்கு பிளாக் காஃபி. என்ன செல்லம், என்ன
தேவு? தள்ளுடா கிழட்டு போயில.
செல்லம் போகாத செல்லம், வா இங்க.
போடா. டேய் மச்சான், டேய் வண்டி எடு, வண்டி எடு, வண்டி எடு, சீக்கிரம் எடு எடு எடு, சீக்கிரம் எடுடா.
என்னடாச்சு? டேய் என்னடாச்சு? அப்ப தேவு?
தேவு இல்லடா, தேவா அங்கிள்டா.
தேவனா?
போடா.
என் நேரம் எல்லாம் வேஸ்டா போச்சு. பரோட்டா வேண்டாம், காஃபியை கொண்டு வா.
என்னடா இதெல்லாம் டேய்?
அட பாவி. டேய் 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 டேய்
டேய் நில்றா.
டேய் கோபப்படாத.
மச்சான், டேய் போடா.
டேய் வாடா டேய்.
ஏய், நல்ல பரோட்டாவும் கறியும் இருக்கு, உன் அண்ணன் வாங்கிட்டு வந்திருக்கான், உட்காந்து சாப்பிடு.
சாப்பிட்டு போடா.
மூடிட்டு வேலையை பாருடா. நீ உன்னோட பரோட்டாவும்.
பாத்தீங்களாப்பா, அவன் எப்போ பார்த்தாலும் இப்படி.
அவன் என்னைக்கு சொல்றத கேட்டிருக்கான், நீ சாப்பிட்றா.
அப்பா இன்னொரு பரோட்டா தாட்டா.
வேண்டாம் வேண்டாம்.